ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஹனுமன் ஸ்லோகம். இந்த ஹனுமன் ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்ணுறனால உங்கள் கைவிட்டு போன பொருட்கள் கிடைக்கும். அதாவது நீங்கள் தொலைச்ச பொருட்கள் கிடைக்கும், உங்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் கிடைக்கும். வாங்க இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். யாவரும் போற்றும் என்றும் யாங்கனும் உள்ள செல்வா மூவரும் போற்றும் உன்னை முறையோடு பூசை செய்யின் போனதோர் பொருளும் சேரும் புது பொருள் உடனே சேரும் தீனபந்தென்று உன்னை தெளிந்தவர் சொன்னார் காக்க. இப்போ இதுக்கான பொருளை பார்ப்போம். யாவரும் போற்றும் என்றும் யாங்கனும் உள்ள செல்வா அப்படின்னா எல்லாருமே உன்னை போற்றி புகழ்றாங்க. என்னைக்கும் எங்கேயும் இருக்கக்கூடிய செல்வனே. மூவரும் போற்றும் உன்னை முறையோடு பூசை செய்யின் அப்படின்னா முப்பெரும் தேவர்களான சிவன், பிரம்மா, நாராயணன் இவங்க மூணு பேருமே உன்னை போற்றி புகழ்றாங்கப்பா. அப்படிப்பட்ட உன்னை முறையோட பூஜை செஞ்சா போனதோர் பொருளும் சேரும் புது பொருள் உடனே சேரும். அப்படின்னா என் கையை விட்டு போன பொருளும் கிடைக்கும், எனக்கு புது பொருளும் உடனடியாக கிடைக்கும். தீனபந்தென்று உன்னை தெளிந்தவர் சொன்னார் காக்க அப்படின்னா உன்னைய பத்தி நல்லா தெரிஞ்சவங்க உன்னைய தீனபந்தன் அப்படிங்கிறாங்க. தீனபந்தன்னா கருணை மிக்கவன், ஏழைகளுக்கும் கஷ்டங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் உறவுகளா இருக்கிறவன். அப்படிப்பட்ட நீ என்னை காப்பாத்துப்பா. இதுக்கான பொருள் இதுதான். இதை தினமும் படிச்சா உங்களுக்கு கைவிட்டு போன பொருளும் கிடைக்கும், உங்களுக்கு சேர வேண்டிய பொருள் இருந்தாலும் சரி, சொத்து பத்தா இருந்தாலும் சரி கிடைக்கும். ஓகே வர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.